அத்தியாயம் 357 VIP ஏலம் பாகம் 3. ஏ வேயாங் இந்த தகவலை கடைசி நிமிடத்தில் தான் பெற்றிருந்தாள். ஆனால் இதை ஏலத்திற்கு ஒரு தூண்டுதலாக பயன்படுத்தினாள். அவளுடைய திறமையோ தைரியமோ எதுவாக இருந்தாலும் அவள் கூட்டணியின் பெரிய ஏல வீட்டின் முதன்மை ஏலதாரியாக தன் பங்கை மிகச் சிறப்பாகச் செய்து முடித்தாள். ஒரு சத்தத்துடன் ஏலம் தொடங்கியது. ஒரு பயங்கரமான போர் தொடங்கியது போலவே இருந்தது. அதில் பங்கேற்பவர்கள் அனைவரும் தங்கள் VIP அறைகளின் முதல் வரிசைகளில் இருந்தனர். எப்படியும் ஒரு டஜன் மில்லியன் தங்க நாணயங்கள் என்பது சாதாரண மக்களால் வாங்க முடியாத தொகை. இவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவழிக்க எல்லோரும் தயாராக இருப்பதில்லை. லாங் ஹாவோசெனின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை தோன்றியது. ஏ வேயாங் இதை அறிமுகப்படுத்தாவிட்டால் இந்த பேய் டிராகன் படிகத்திற்கு இவ்வளவு பயன்கள் இருப்பது அவனுக்கு தெரிந்திருக்கவே இருக்காது. இனி மீதமுள்ள 4 படிகங்களை விற்க முடியாது போலிருக்கிறது. முதலில் இவற்றை பயன்படுத்தி எல்லோருடைய வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை அதிகரிப்பது தான் முக்கியம். இப்படி ஒரு பயனை தற்செயலாக கண்டுபிடித்தது உண்மையில் எதிர்பாராத ஒரு விஷயம். இதை நினைத்தபோது ஓடின் நகரத்தில் தன் தந்தையுடன் பயிற்சி செய்த நாட்கள் அவன் நினைவுக்கு வந்தன. அவன் தந்தை அவனை மூலிகை மருந்து நிரம்பிய குளியல் தொட்டியில் ஊற வைக்கவில்லையா? லின் சின் பிறகு பேய் டிராகன் படிகத்தை மையமாக வைத்து ஒரு மருந்து செய்முறையை வாங்கவோ அல்லது கண்டுபிடிக்கவோ முயற்சி செய். எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏற்கனவே அதை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் முடிவு கிடைக்கும். ஆன்மீக அடுப்புகள் பற்றிய அறிவில் லின் சின் லாங் ஹாவோசனுக்கு இணையாக இல்லை. ஆனால் பொக்கிஷங்கள் பற்றிய அறிவில் அவன் லாங் ஹாவோசனை விட மிக அதிகமாக அறிந்தவன். பேய் டிராகன் படிகத்தின் விலை வேகமாக உயர்ந்தது. ஆனால் 15 மில்லியனை தாண்டிய பிறகு ஏல வேகம் கண்கூடாக குறைந்து ஒவ்வொரு முறையும் ஒரு லட்சம் ஒரு லட்சமாக உயர்ந்தது. பணக்காரர்கள் இந்த பொக்கிஷத்தை வாங்க ஆசைப்பட்டாலும் அதன் உண்மையான மதிப்பை அவர்கள் புரிந்து கொண்டு அதிக விலை கொடுக்க தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இந்த மாய படிகத்தை விரும்பியவர்கள் மிக அதிகமாக இருந்தனர். தகுதியுள்ள ஒவ்வொரு ஏலதாரியும் ஏலத்தில் பங்கேற்று ஒரு லட்சம் ஒரு லட்சமாக உயர்ந்தாலும் விலை விரைவில் 18 மில்லியனை தாண்டியது. இந்த எண்ணிக்கை ஏற்கனவே பேய் டிராகன் படிகத்தின் உண்மையான மதிப்பை மீறியிருந்தது. ஆனால் இந்த பொருளின் அரிதான தன்மையை கருத்தில் கொண்டால் இது இன்னும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விலைதான். 20 மில்லியன். அந்த நேரத்தில் முதல் ஏலதாரியின் உறுதியான குரல் ஒரு கர்ஜனையாக எழுந்தது. உடனே முழு அரங்கமும் அமைதியானது. ஏ வெய்யாயின் கண்கள் பளிச்சிட்டன. சரி, மூன்றாவது அறையிலிருந்து வந்த மரியாதைக்குரிய விருந்தினர் 20 மில்லியன் தங்க நாணயங்களுக்கு ஏலம் கேட்டிருக்கிறார். இந்த அளவில் வேயாங்கால் இந்த விலையை பற்றி விவாதிக்க முடியாது. ஆனால் எந்த பொருளும் உங்களுக்கு வேண்டுமென்றால் அதற்கு விலை இல்லை என்று நான் நம்புகிறேன். வேறு எந்த மரியாதைக்குரிய விருந்தினரும் இதற்கு எதிராக ஏலம் கேட்க விரும்பவில்லை என்றால் இந்த பொருள் மூன்றாவது அறையிலிருந்து வந்த விருந்தினருக்கு சொந்தமாகும்.
ஆச்சரியமாக, அவள் ஏலதாரர்களின் உணர்ச்சிகளை தூண்டாமல் உடனே அறிவித்தாள், 20 மில்லியன், முதல் முறை. இதுதான் ஏ வேயாயின் புத்திசாலித்தனம். இது கூட்டணியின் மிகப்பெரிய ஏல வீடு என்பதால் அவள் இலாபத்தை மட்டுமே பார்த்தால், ஒவ்வொரு முறையும் விலையை உயர்த்திக் கொண்டே இருக்க முடியுமா? விருந்தினர்கள், குறிப்பாக தனி அறைகளில் அமர்ந்தவர்கள், எச்சரிக்கையாக இருப்பார்கள். விலை சரியாக இருப்பதை பார்த்தவுடன் அவள் தாமதிக்கவில்லை. 20 மில்லியன், இரண்டாவது முறை. 20 மில்லியன், மூன்றாவது முறை, முடிவு. ஒரு கணத்தில் குத்தூசி உயர்த்தப்பட்டு பேய் டிராகன் படிகம் 20 மில்லியன் தங்க நாணயங்களுக்கு விற்கப்பட்டது. இந்த விலை ஏற்கனவே லாங் ஹாவோசெனின் எதிர்பார்ப்புகளை மீறியிருந்தது. ஆனால் லின்சின் தலையை ஆட்டினான். ஹான்யூ குழப்பமாக கேட்டான், மருந்து சகோ, இந்த விலையிலும் நீ திருப்தி இல்லையா? லின்சின் பெருமூச்சு விட்டான், நாம் விற்பதற்கு அவசரப்பட்டு விட்டோம். இந்த மாய படிகத்தை ஏலத்தில் வைக்க முடிவு செய்து, முன்கூட்டியே சிறிது விளம்பரம் செய்து, கொஞ்சம் அழுத்தம் கொடுத்திருந்தால் விலை இன்னும் உயர்ந்திருக்கும். வாங் யுவான் அவனுக்கு பதிலளித்தாள், இது போதும், நீ இப்போதே திருப்தியடைய வேண்டும். சிமா சியான் இதுவரை எதுவும் பேசவில்லை. மேடையில் இருந்த ஃபெங் லிங்கரை உற்சாகமாக பார்த்து கொண்டிருந்தான், அவள் வண்டியுடன் மறையும் வரை. இப்படியொரு உச்சகட்டத்திற்கு பிறகு ஏலம் தொடர்ந்தது. உண்மையான முதல் பொருள் ஏல மேடைக்கு கொண்டு வரப்பட்டது. பனி தாமரை மூலிகை. இது 500 ஆண்டுகள் பழமையான ஒரு மூலிகை மருந்து, 2 லட்சம் தங்க நாணயங்கள் விலை. முந்தைய ஏலம் மிகவும் தீவிரமாக இருந்ததால் ஏ வேயாயின் குரல் சற்று சோர்வாக ஒலித்தது, மிகவும் சுருக்கமாகவும் இருந்தது. 2,10,000 தங்க நாணயங்கள். லின்சின் தயங்காமல் தன் கையில் இருந்த எண்ணை உயர்த்தினான். மருந்து துறையில் எதை வாங்க வேண்டும் என்பதை அவனே முடிவு செய்து வந்தான். லாங் ஹாவோசெனும் அதில் தலையிடுவதில்லை. இப்போது 21வது பொது தர டெமான் வேட்டை படை மிகவும் செல்வந்த நிலையில் இருந்ததால் லின்சின் தன்னம்பிக்கையுடன் இருந்தான். இறுதியாக இந்த பனி தாமரை மூலிகையை லின்சின் 3,50,000 தங்க நாணயங்களுக்கு வாங்கினான். முந்தைய டிராகன் படிகத்தின் விற்பனை மிகவும் தீவிரமாக இருந்ததால் அடுத்த பொருட்கள் அதிக விலைக்கு விற்கப்படவில்லை. லின்சின் தொடர்ந்து தலையிட்டு 3 மூலிகை மருந்துகளையும் 8வது தரத்தில் இருந்த ஒரு மாயமிருகத்தின் மாய படிகத்தையும் பெற்றான். அடுத்து நாம் 7வது பொருளை வரவேற்கப் போகிறோம். இது ஒரு அரிதான பொக்கிஷம். இந்த பொருள் விலைமதிப்பு மட்டுமல்ல, மிகவும் அரிதானது. ஆன்மீக ஆற்றலால் இயற்கையாக நிரம்பிய படிகங்களில் இதன் மதிப்பு முதன்மையானது. இதை வாங்கி வீட்டில் சேகரிப்பாக வைத்திருப்பது கூட புரிந்து கொள்ளக்கூடியது. நமது 7வது பொருள் ஒரு உயர்தர இடைவெளி உறுப்பு படிகம், இடைவெளி படிகம். இடைவெளி படிகம் என்ற வார்த்தைகளை கேட்டவுடன் வாங் யுவான் திடீரென நிமிர்ந்து உட்கார்ந்து லின் சின்னை உற்சாகமாக பார்த்தாள். அவன் அவளுக்கு ஒரு தலையசைப்பு கொடுத்து அவளுடைய ஆசையை அங்கீகரித்தான். வண்டி முன்னோக்கி தள்ளப்பட்டு அதன் மேல் இருந்த சிவப்பு துணி உயர்த்தப்பட்டபோது ஏல அரங்கத்தின் கருப்பு நிறம் ஒளிர்ந்தது.
இது ஒரு மனித தலை அளவு கொண்ட ஒரு கனிமம். படிகம் இல்லை, கனிமம். இந்த இடைவெளி படிகம் இன்னும் செதுக்கப்படவோ பளபளப்பாக்கப்படவோ இல்லை, இன்னும் அதன் பழமையான நிலையில் இருந்தது. இதில் இன்னும் பல அசுத்தங்கள் இருந்தன, ஆனால் இது பெரியது. அதிலிருந்து வெளிப்பட்ட மென்மையான வெள்ளி ஒளி ஒரு விசித்திரமான உணர்வை அளித்தது, அதன் பிரகாசமான ஒளி மின்னியது. முழு ஏல அரங்கத்தின் இடைவெளியும் இதன் தோற்றத்தால் வளைந்து விட்டது போல தோன்றியது. இடைவெளி படிகம் என்பது உறைந்த இடைவெளி ஆன்மீக ஆற்றல் என்று அறியப்படுகிறது. இதில் உள்ள ஆன்மீக ஆற்றல் எவ்வளவு தூய்மையானது என்பதை இது காட்டுகிறது. இன்னும் பாராட்டத்தக்க விஷயம், இடைவெளி படிகம் இடைவெளி ஆற்றலை உறிஞ்சி தன் இழப்பை மீட்டெடுக்கும். வேறு வார்த்தைகளில் சொன்னால், இது தன்னை தானே நிலைநிறுத்திக் கொள்ளும். அதை பயன்படுத்துபவர் இதை மதித்தால், இது இடைவெளி ஆன்மீக ஆற்றல் பயன்படுத்துபவருடன் அவரது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இவ்வளவு பெரிய இடைவெளி படிகங்கள் மிகவும் அரிது. இந்த வடிவத்தை இழக்காமல் இருக்கவே நாங்கள் இதை செதுக்காமல் விட்டோம். இதை பெறும் அதிர்ஷ்டசாலி விருந்தினர் தன் தேவைக்கேற்ப இதை செதுக்கலாம். இப்படியொரு பெரிய இடைவெளி படிகத்தின் அரிதான தன்மையால் இதன் ஆரம்ப விலை 2 மில்லியன் தங்க நாணயங்கள். இந்த ஆரம்ப விலை குறைவாக இல்லை என்றாலும் இதற்குள் ஏதேனும் சேதமோ விரிசல்களோ இருக்கிறதா என்று யாருக்கும் தெரியாது. அப்படி இருந்தால் அதன் விலை பெரிதும் பாதிக்கப்படும். ஆனால் பொருள் எவ்வளவு அரிதாக இருக்கிறதோ அவ்வளவு மதிப்பு உயரும். எனவே ஏல வீட்டின் நிர்ணயிக்கப்பட்ட விலை நியாயமற்றது இல்லை. ஆனால் இந்த ஆரம்ப விலையை கேட்டவுடன் முழு பார்வையாளர்களும் அமைதியாகினர். இடைவெளி படிகங்கள் உண்மையில் நல்லவை, ஆனால் இடைவெளி ஆன்மீக ஆற்றல் பயன்படுத்துபவர்கள் மிகவும் அரிது. இடைவெளி பண்பு உள்ளவர்கள் இருந்தாலும் இந்த படிகம் அவர்களின் கம்பு அல்லது உபகரணங்களில் பதிக்கப்படுவதற்கு மட்டுமே பயன்படும், அதுவும் அதிகபட்சம் பிரகாசமான தரத்தில் இருக்கும். ஒரு சிறிய இடைவெளி படிகத்திற்கு இது பொருந்தும், ஆனால் இந்த கனிமத்தை வெட்டி உபகரணத்தில் பதித்தால் அது அதிகபட்சம் ஒரு புராண உபகரணமாக இருக்கும். இந்த படிகத்தின் மிக முக்கியமான அம்சம் அதில் சேகரிக்கப்பட்ட இடைவெளி ஆன்மீக ஆற்றல். இது எவ்வளவு நேரம் சேமிக்கப்படுகிறதோ அவ்வளவு நீட்டித்து உழைக்கும். எனவே இந்த 2 மில்லியன் விலையில் இதை விரும்புபவர்கள் அதிகம் இல்லை. ஏ வேயாங் மனதுக்குள் ஒரு சாபம் கொடுத்தாள். இந்த பொருளின் விலை மிகவும் உயர்த்தி வைக்கப்பட்டு விட்டது. 1 மில்லியனாக இருந்திருந்தால் இப்படியொரு மோசமான அமைதி உருவாகியிருக்குமா? இந்த ஏலத்தை விட வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. எந்த மரியாதைக்குரிய விருந்தினர் ஏலம் கேட்க விரும்புகிறார்? இடைவெளி படிகங்கள் மிகவும் அரிதான பொருட்கள். வாங் யுவான்யுவான் அப்போது லின் சின்னின் கையை பிடித்து ஆர்வமாக தோன்றினாள். விரைவாக ஏலம் கேள், விரைவாக.
பொறு, இன்னும் கொஞ்ச நேரம் பொறு. வாங் யுவான்யுவான் இவ்வளவு பதற்றத்தில் இருந்தாலும் இப்போதைய லின் சின் மிகவும் அமைதியாக இருந்தான். ஒரு கம்பீரமான முகபாவனையுடன் அவசரப்படவில்லை. ஏ வேயாங் பல முறை கேட்டும் முழு பார்வையாளர்களும் அமைதியாக இருந்தனர். ஒரு பெருமூச்சு விட்டு அவள் மனதில் இன்று இங்கு இந்த பொருளை யாருக்கும் தேவை இல்லை போலிருக்கிறது என்று நினைத்தாள். ஆனால் அவள் இன்னும் இனிமையாக புன்னகைத்து, எந்த மரியாதைக்குரிய விருந்தினர்களும் இந்த பொருளில் ஆர்வம் காட்டவில்லை என்றால் இந்த ஏலத்தை வருத்தத்துடன் கைவிட வேண்டியிருக்கும். ஆனால் இங்கு அறிவுள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். அவளுடைய கடைசி மென்மையான பெருமூச்சு உடனடியாக ஒரு அன்பான உணர்வை அளித்தது. அந்த நேரத்தில் லின் சின் இறுதியாக செயல்பட்டான். திடீரென தன் நாற்காலியில் இருந்து எழுந்து, வேயாங் மிஸ்ஸுக்காக நான் 2 மில்லியன் ஏலம் கேட்கிறேன். வேயாங் மிஸ் கையாண்ட பொருளை ஏலத்தில் இருந்து நீக்கப்பட அனுமதிப்பது எப்படி? என்று கத்தினான். ஏ வேயாயின் கண்களில் ஒரு பளிச்சிடல் தோன்றியது. மற்ற பங்கேற்பாளர்கள் தங்கள் சிரிப்பை மறைத்து கொண்டனர். இப்படியொரு நிலை ஒவ்வொரு வேபி ஏலத்திலும் தோன்றுவது போலிருக்கிறது. ஏ வேயாயின் கவர்ச்சி மிகவும் தீவிரமானது. குறிப்பாக புதியவர்களுக்கு அவள் மிகப்பெரிய கவர்ச்சியாக இருந்தாள். இன்னொருவன் மீண்டும் ஏமாற்றப்பட்டு விட்டான். எல்லாம் சரி, 36வது மரியாதைக்குரிய விருந்தினர் 2 மில்லியன் தங்க நாணயங்கள் ஏலம் கேட்டிருக்கிறார். வேயாங் மீது நீங்கள் காட்டிய அன்புக்கு நன்றி. இதைச் சொல்லி ஏ வேயாங் லின் சின்னுக்கு மரியாதையாக சிறிது குனிந்து வணங்கினாள். வேறு எந்த மரியாதைக்குரிய விருந்தினரும் இதற்கு மேல் ஏலம் கேட்க விரும்புகிறார்களா? 2 மில்லியன், முதல் முறை, இரண்டாவது முறை. முடிவு. இறுதியாக லின் சின் 2 மில்லியன் தங்க நாணயங்களுக்கு அந்த பொருளை வாங்கி பெரிய இடைவெளி படிகத்தை தன் பையில் அடைத்தான். வாங் யுவான்யுவான் இறுதியாக மூச்சு விட்டு, ஆனால் இன்னும் லின் சின்னை கோபமாக பார்த்து, மெதுவாக, மருந்து சகோ, நீ என்னை வேண்டுமென்றே எரிச்சலாக்கினியா? என்று கேட்டாள். லின் சின் அவளை ஒரு பார்வை பார்த்து, நீ புரிஞ்சுக்கலைன்னா அமைதியா இரு. நம்மிடம் பணம் இருக்கு, ஆனால் அதை முட்டாள்தனமாக செலவு செய்ய வேண்டியதில்லை. உடனே ஏலம் கேட்டிருந்தா மற்ற போட்டியாளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கும். இதுக்கு உத்தி வேணும், புரியுதா? யுவான் யுவான் லின் சின் சரியாகச் செய்தான். லாங் ஹாவோசென் வாங் யுவான் யுவானிடம் மெதுவாகச் சொல்லி, லின் சின்னுக்கு ஒரு கட்டை விரல் உயர்த்தி காட்டினான். வணிகத்தில் லின் சின் ஒரு முதல் தர மேதை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும்.